மூத்த முதன் கடவுளே என்னை காப்பாற்று ஆசீர்வதிமா அப்படின்னு சொல்லுவோம். அதேமாரி தான் முருகன், அவர் தம்பியாகிய முருகன் எதற்காக வழிபட வேண்டும் ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். அது எப்படி வழிபட வேண்டும்ங்கிறது நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். எதற்காக வழிபட வேண்டும் கேட்டிங்கனாக்கா குலதெய்வ ஆசீர்வாதம். குலதெய்வம் தெரியலையா முருகன்? குலதெய்வம் வந்து ஏதாவது இல்லைங்கிற மாதிரி கேள்விப்படுறீங்களா? முருகனை வழிபட்டு என் குலதெய்வத்தை என் வீட்டிற்கு வர வைக்க வேண்டும் நம்ம அவருக்கு ஒரு சங்கல்பத்தை வச்சுன்னா முருகன் அருளால் வீட்டிற்கு குலதெய்வம் வராத தெய்வமும் வந்து சேரும். அருகன் என்ற தொல்லையிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய அந்த சக்தி இருக்குது பார்த்தீங்களா, அது முருகவேலுக்கு உண்டு. ஸோ கந்தவேலுக்கு உண்டு. இந்தமாரி வேலுக்கு பல சொல்லியிருக்காங்க. கனகவேல், கந்தவேல், முத்துவேல், அவ்வளோ குணமும் உண்டு. அப்போது வீட்டில் அவசியம் இதை வந்து முருகனை வழிபட வேண்டும். வீட்டில் இல்லை அப்படின்னாக்கா தயவுசெய்து ஒரு ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா வேல், இந்த வேல் என் வீட்டில் வச்சுட்டேன், இந்த வேல் எப்பொழுதுமே சக்தி வாய்ந்ததாக இருக்க வேண்டும், என் வீடு சக்தி வாய்ந்ததாக இருக்கணும், என் உயிர் வாழும் கூடு சக்தியாக இருக்க வேண்டும். எல்லாமே சக்தியாக இருந்தால், சரணாகதி பக்தியாக இருந்தால் உங்களுக்கு எல்லாமே நலமே வளமே. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. தெய்வீக சிந்தனையோடு முருகனை ஏன் வழிபட வேண்டும், எதற்காக வழிபட வேண்டும், முருகன் எப்பேற்பட்ட கடவுள்? அதாவது நம்மளுடைய எல்லா வகையான வீட்டில் நிறைய தெய்வங்கள் இருப்பாங்க. முருகனையும் எனக்கு இஷ்ட தெய்வமாக வந்து நிறைய தெய்வங்களை பிடிக்கும், முருகனையும் வழிபட வேண்டுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதாவது ஒவ்வொரு கடவுளையும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வழிபடலாம். ஆனால் முருகனை ஏன் வழிபட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து ஒரு காரணம் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது மூத்த கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குரு அப்படின்ற ஒரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா விநாயகர். ஸோ அவர் பார்த்திங்கனாக்கா ஒரு வீட்டுக்கு ஒரு பெரியவங்க எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி எல்லா முக்கியமாக எடுக்கக்கூடிய டிசிஷனுக்கு நம்ம அவரை வந்து ஒரு மந்திரம் சொல்வதாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது புதிய காரியங்கள் தொடங்கினாலும் சரி, நம்ம என்ன பண்ணுவோம், பிள்ளையார் சொல்லி போட்டு பிள்ளையாரை வணங்கிவிட்டு மூத்த முதன் கடவுளே என்னை காப்பாற்று ஆசீர்வதிமா அப்படின்னு சொல்லுவோம். அதேமாரி தான் முருகன், அவர் தம்பியாகிய முருகன் எதற்காக வழிபட வேண்டும் ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். அது எப்படி வழிபட வேண்டும்ங்கிறது நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். எதற்காக வழிபட வேண்டும் கேட்டிங்கனாக்கா குலதெய்வ ஆசீர்வாதம். குலதெய்வம் தெரியலையா முருகன்? குலதெய்வம் வந்து ஏதாவது இல்லைங்கிற மாதிரி கேள்விப்படுறீங்களா? முருகனை வழிபட்டு என் குலதெய்வத்தை என் வீட்டிற்கு வர வைக்க வேண்டும் நம்ம அவருக்கு ஒரு சங்கல்பத்தை வச்சுன்னா முருகன் அருளால் வீட்டிற்கு குலதெய்வம் வராத தெய்வமும் வந்து சேரும். இல்லை வேறு ஏதாவது தடங்கள் இருக்குதா, வெளியில் நிற்கிதா, இல்லை வர முடியாமல் இருக்குதா, ஏதாவது கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறதா அப்படிங்கிற மாரி இருந்துச்சுனாக்கா முருகனை நன்றாக வணங்கி விட்டு குலதெய்வத்தை என் வீட்டிற்கு வர வைத்து விடவும் அப்படின்னு சொன்னாலே போதும். முருகன் அருளோடு பொருளோடு எப்பேற்பட்ட தடங்களாக இருந்தாலும் எப்பேற்பட்ட கட்டுகளாக இருந்தாலும் உடைந்து நம் குலதெய்வம் நமக்கு ஆசீர்வாதத்தோடு வீட்டுக்குள்ளே வர வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் முருகனுக்கு உண்டு. குலதெய்வம் தெரியலன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த அப்படியே வேண்டிட்டு முருகனுக்கு கொடுத்துருவாங்க. முருகன்கிட்ட வழிபட்டாலே குலதெய்வத்துக்கு வழிபட்டதுக்கு ஈக்குவல். ஸோ அதனால தான் வந்து என்ன சொல்லுவேன், என்னையும் என் குடும்பத்தையும் ஆளும் குலதெய்வமே. குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு நான் சொல்லுவேன். அதேமாதிரி முருகனை கும்பிட்டு என் குலதெய்வத்தை கண்ணு காட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பூஜைகள் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னு கேட்டிங்கன்னா குலதெய்வத்தை காட்டவும் செய்வார் கனவில்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு முருகனை நம் வீட்டில் அவசியம் வைத்து வணங்க வேண்டும். எப்படி வணங்க வேண்டும்? முருகன் வந்து பார்த்திங்கனாக்கா சிம்பிள், ஒரு வேல் வச்சு வணங்கினாலே போதும். முருகன் ஃபோட்டோ இல்லைன்னா கூட சரி, இந்த ஃபோட்டோவோடு வேலும் சேர்க்கலாம். இந்த வேல் உண்டு வினை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கான அர்த்தம் என்ன? ஒரு வீட்டில் வேல் என்ற முருகன் அப்படி இருந்தாங்கனாக்கா அந்த ஆயுதம் இருக்கிறதே, வேல் என்ற ஆயுதம், அது குலத்தை காக்கும், குலதெய்வத்தை காக்கும். அதுதான் முக்கியமான ஒரு ஆயுதம். எப்பேற்பட்ட தீய சக்திகளையும் விரட்டும். அப்போ ஒரு வேல் கண்டிப்பாக, அது எந்த ரூபத்தில் வாங்குங்க, வெளியில் வாங்குறீங்களா, செம்பில் வாங்குறீங்களா, பித்தளையில் வாங்குறீங்களா, ஐம்போலத்தில் வாங்குறீங்களா, எதில் வாங்கினாலும் சரி, ஒரு லெமனில் ஒரு வேலை சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு குத்தி வைக்கிற மாதிரி இன்றைக்கி நிறையவே கிடைக்கிது நாட்டு மருந்து கடையில். ஒரு வேல் வாங்கி வச்சுருங்க. வீட்டில் வேல் தெய்வம் முருகன் இருந்தால் நாம் பாதுகாப்புடன் இருக்கலாம், இல்லை எந்த விதமான மாற்றமும் இல்லை. நம்ம வந்து முருகனை அருகன் என்ற தொல்லையிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய அந்த சக்தி இருக்குது பார்த்தீங்களா, அது முருகவேலுக்கு உண்டு. ஸோ கந்தவேலுக்கு உண்டு. இந்தமாரி வேலுக்கு பல சொல்லியிருக்காங்க. கனகவேல், கந்தவேல், முத்துவேல், அவ்வளோ குணமும் உண்டு. அப்போது வீட்டில் அவசியம் இதை வந்து முருகனை வழிபட வேண்டும். வீட்டில் இல்லை அப்படின்னாக்கா தயவுசெய்து ஒரு ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கோங்க. இல்லாட்டினா வேல், இந்த வேலுக்கு தான் ரொம்ப ரொம்ப அதை நம்ம வந்து உரு கொடுக்க வேண்டும். முருகா அப்படின்னு சொல்லுவோம். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா 108 தடவை சொல்லுங்கள். அந்த வேல் வந்து சக்தி ஏறிக்கும். அந்த வேலை நீங்கள் எடுத்துகிட்டு எங்கள் சின்ன வேலாக இருக்கா, நீங்கள் காரில் போகிறீங்களா, கார் டேஷ்போர்டில் போட்டு வாங்க, பைக்லனா பைக்கில் போட்டு வைங்க, இல்லைன்னா வீட்டில் இருக்கும்போது வீட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கூடவே ஒரு வேல் துணையாக இருந்தால் அந்த கந்தவேல் நமக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுத்துருவாங்க. நமக்கு எந்த விதமான தீங்கும் இருக்காது. முருகனை ஏன் வழிபட வேண்டும் அப்படின்னா, குலதெய்வத்தை நம்ம அதாவது யாராவது மூலியமாக டிஸ்டர்ப் ஆகிடுவோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து பார்த்திங்கன்னா மீட்டெடுப்பதற்காக வீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா எங்கேயாவது நீங்கள் போய் ஜோசியம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, உங்கள் குலதெய்வம் தள்ளி இருக்குது, இல்லாட்டினா வந்து அதுக்கு ஈர்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஈர்ப்பையும் அந்த தடங்களையும் நமக்கு வந்து முருகனை வேண்டி விட்டு வந்தோம்னாலே போதும், நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம குலதெய்வத்தை எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் நமக்கும் அழகாக கொண்டாந்து வீட்டில் சேர்க்க வேண்டிய அற்புதமான ஒரு விஷயம் முருகனுக்கு உண்டு. அதனால தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, குலதெய்வம் தெரியலையா, முருகன் தான் உனக்கு குலதெய்வமாக எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் மிக முக்கியமான ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, இந்த முருகனை நம்ம வந்து வழிபடுவதன் மூலம் சக்தி பக்தியாக நமக்குள் வந்துவிட்டால் எல்லாமே நலம் வளம்தான், இல்லை எந்த விதமான மாற்றமும் இல்லை. எது நமக்கு கிடைக்காம இருக்கோ அதை கிடைக்க வைக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி முருகன் நமக்கு அருள்வார். அதான் பார்த்திங்கனாக்கா பவம் பவானின்னு எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கோ அதேமாரி சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னு ஒத்த வார்த்தைக்கு இந்த வேல் சக்தியாகும். அதான் வீட்டில் வந்து அதை நம்ம குத்தி வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எலுமிச்சம்பழத்தில் அவ்வளோ நல்லது. இல்லை கொஞ்சம் வேலை பெரிய மொத்தமாக வேலை இருக்கா, அது ஸ்டாண்டு மாரி செஞ்சு வீட்டில் வச்சு பூஜை செய்து பாருங்கள், உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். இப்போ புரியுதுங்களா ஏன் அந்த காலத்தில் முன்னோர்கள் முருகனை வழிபட வேண்டும், ஏன் வழிபட வேண்டும், எப்படி வழிபட வேண்டும்? முருகன் வந்து வேலாக வைக்கணும், ஃபோட்டோவும் வைக்கலாம். வேலாக வச்சு நம்ம சொன்னால் அந்த முருகவேல் வேலவா அவங்க வந்து வீட்டில் வந்து எல்லா விஷயத்தையும் வா வா என்று வர வைக்கும். அதாவது நல்ல விஷயங்களை வீட்டில் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா செய்காரியங்கள் தடையுமே இருக்கவே இருக்காது. அது எல்லாத்தையுமே செய்காரிய காரிய சித்தியாய் கொண்டு வர சக்தி இந்த வேலுக்கு உண்டு.
அதனால் இது எப்போயாவது வேல் வீட்டுக்கு புதுசாக கொண்டு வரீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை அழகாக கொண்டு வந்து வச்சுட்டு முருகனை நாம் மனசார சரணாகதியோடு வேண்டி, இந்த வேல் என் வீட்டில் வச்சுட்டேன், இந்த வேல் எப்பொழுதுமே சக்தி வாய்ந்ததாக இருக்க வேண்டும், என் வீடு சக்தி வாய்ந்ததாக இருக்கணும், என் உயிர் வாழும் கூடு சக்தியாக இருக்க வேண்டும், எல்லாமே சக்தியாக இருந்தால், சரணாகதி பக்தியாக இருந்தால் உங்களுக்கு எல்லாமே நலமே வளமே. இது வந்து வீட்டில் ஏற்கனவே உங்களுக்கு அந்த வேல் இருக்கா, கண்டிப்பாக ஏதாவது முக்கியமான நாள்களில் வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு உகந்த நாள் பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி வந்து கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க அந்த டைம்லலாம் சந்தன காப்பு போட்டு அது உங்களுக்குலாம் வந்து இந்த சரவணபவ ஓம் சரவணபவ மந்திரத்தை சொன்னீங்கன்னா அந்த வேல் அப்படி ஒரு வேரும். அந்த வேல் இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம், காதினும் போகலாம், காது தூரமும் போகலாம், நீங்கள் வயல்நாடும் தாண்டலாம். இந்த வேல் இருந்தால் எதையுமே தடை இருக்காது. அதனால் இந்த வேல் பூஜை முருகனை வழிபடும் முறை எதற்குன்னா நம்ம குலதெய்வத்தை ஈக்குவல், வீட்டில் எவ்வளோ பெரிய விஷயத்தை தடங்களாக இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்துவிடும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.